பெலிஸ்தியர் இஸ்ரவேலருக்கு எதிரா யுத்தம் பண்றதுக்காக ஏலா பள்ளத்தாக்குல அணிவகுத்து நிக்கிறாங்க. பெலிஸ்தியர் அந்த பக்கத்துல ஒரு மலை மேலையும் இஸ்ரவேலர் இந்த பக்கத்துல ஒரு மலை மேலையும் நிக்கிறாங்க. இவங்களுக்கு நடுவுல ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு. அங்க காத்து ஊரானாகிய கோலியாத்துன்ற பெலிஸ்திய வீரன், இவன் ஒரு ராட்சத வம்சத்தான், வெண்கல போர்க்கவசங்களை தரித்து கொண்டு அவர்களுடைய பாளையத்திலிருந்து புறப்பட்டு நடுவுல வந்து நின்னு இஸ்ரவேலின் சேனையை பார்த்து சத்தம் போட்டு, நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பெலிஸ்தியன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும். அவன் என்னோடு யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராயிருப்போம். நான் அவனை ஜெயித்து கொள்வேனேயானால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராயிருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேலின் சேனைகளை நிந்திப்பான். இதை கேட்டு சவுலும் இஸ்ரவேலில் இருக்க அனைவரும் மிகவும் கலங்கி பயந்தாங்க. இப்பதான் தாவீது உள்ள வரான். ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன் போர்க்களத்திற்கு என்னத்துக்கு வந்தான்? ஈசாய்க்கு மூன்று மூத்த குமாரர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் பேரு எலியாப், ரெண்டாவது அபினதாப், மூணாவது சம்மா. இந்த மூணு பேரும் சவுலோட யுத்தம் பண்றதுக்காக போயிருந்தாங்க. இந்த தாவீது எல்லாத்துக்கும் இளையவன். போருக்கு போனவங்களை பத்தி எந்த தகவலும் தெரியாததால ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதிட்ட சில உணவு பதார்த்தங்களை கொடுத்து சுகம் விசாரிச்சுட்டு அவங்களிடத்துல இருந்து அடையாளம் வாங்கி கொண்டு வரும்படி சொல்லி அனுப்புறாரு. தாவீது அதிகாலையிலே எழுந்து ஆடுகளை எல்லாத்தையும் காவலாளி வசமா விட்டுட்டு அவங்க அப்பா சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போர்க்களத்திற்கு வரான். இங்க ரெண்டு சேனையும் அணிவகுத்து யுத்தத்துக்குன்னு ஆர்ப்பரிக்கிறத பாக்குறான். தாவீது தான் கொண்டு வந்த எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு வேகமா சேனைக்குள்ள ஓடி தன் சகோதரரை பார்த்து சுகமா இருக்கிறீங்களான்னு கேக்குறான். இப்படி பேசிட்டு இருக்கும் போதே காத்து ஊரானாகிய கோலியாத் சேனையிலிருந்து எழுந்து வந்து எப்போதும் சொல்ற வார்த்தைகளை சொல்லி இந்த இஸ்ரவேலின் சேனையை நிந்திக்கிறான். இத தாவீது கேக்குறான். கேட்டுட்டு சும்மா இல்ல, இத பற்றி விசாரிக்கிறான். அவங்களும் இவன் இதே மாதிரிதான் தினமும் வந்து இஸ்ரவேலை நிந்திப்பதையும் இவனை கொல்றவங்களுக்கு ராஜா அவனை மிகவும் ஐஸ்வர்யவானாக்கி அவனுடைய குமாரத்திய கொடுத்து அவனுடைய தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலிலேயே சர்வ மானியம் கொடுப்பார்னு சொல்றாங்க. இதை கேட்ட தாவீது சுற்றி நிக்கிறவங்கள பார்த்து, இந்த பெலிஸ்தியனை கொன்று இஸ்ரவேலுடைய நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? அதை விட ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம்னு சொல்றான். இவன் மறுபடியும் மறுபடியும் கேட்கறத பார்த்த அவனுடைய மூத்த சகோதரன் எலியாப் தாவீதை திட்டுறான். வனாந்தரத்துல உள்ள கொஞ்ச ஆடுகளை யார்கிட்ட விட்டுட்டு வந்த? யுத்தத்தை பார்க்கதானே வந்த, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்றான். அதுக்கு தாவீது, நான் அப்படி ஒண்ணும் செய்யலையே, நான் எதுக்கு வந்தேன்னு உங்களுக்கு நல்லா தானே தெரியும்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொருத்தன்ட்ட போய், பெலிஸ்தியனை கொல்றவனுக்கு என்ன செய்யப்படும்னு கேக்குறான். அவங்களும் அதே மாதிரி சொல்றாங்க. ஜனங்களும் முன்னாடி சொன்னதையே சொல்றாங்க. தாவீது சொன்ன வார்த்தைகளை சவுல்ட்ட அறிவிக்கிறாங்க. சவுலும் தாவீத அழைச்சிட்டு வர சொல்றான். இப்ப தாவீது சவுலை பார்த்து சொல்றான், இந்த பெலிஸ்தியனுடைய நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை. உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தியனோட யுத்தம் பண்ணுவேன்னு சொல்றான். அழைச்சிட்டு வர சொன்னது என்னவோ சவுல் தான். ஆனா முதல்ல பேசி பதில் சொல்றது தாவீது. இவன் ராஜாவையே பார்த்து பயப்படாதீங்க, நான் போய் யுத்தம் பண்றேன்னு சொல்றான். அதுக்கு சவுல் சொல்றான், நீ இந்த பெலிஸ்தியனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, ஏன்னா நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன்னு சொல்றான். உடனே தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தீனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான். இப்போ சவுல் தாவீது பேசின வார்த்தைகளை கேட்டு நிச்சயமா கர்த்தர் அவன் கூட இருக்கிறார்னு நம்பி அவனுக்கு தன் வஸ்திரத்தெல்லாம் போட்டு அனுப்புறாரு. தாவீது சவுலோட வஸ்திரத்தெல்லாம் போட்டு பார்த்துட்டு நடந்து பாக்குறான். அது அவனுக்கு செட் ஆகாதனால எல்லாத்தையும் கலத்தி போட்டுட்டு கையில தடிய பிடிச்சிட்டு ஆத்துல இருந்து அஞ்சு கூழாங்கல்ல சூஸ் பண்ணி எடுக்கிறான். அவைகளை மேய்ப்பனுக்குரிய தன்னுடைய அடைப்பையில போட்டுட்டு தன்னோட கவனை கையில பிடிச்சுக்கிட்டு போறான். இப்ப பெலிஸ்தியனும் நடந்து தாவீதுக்கு பக்கத்துல போறான். பெலிஸ்தியன் சுத்தி பாக்குறான். தாவீதை சுத்தி யாருமே இல்ல, அவன் மட்டும் நடந்து வரான். அவனும் ரொம்ப அழகாவும் சிவந்த மேனி உள்ளவனாவும் இருக்கிறதுனால அவன் அசட்டை பண்றான். இப்ப பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். இந்த வார்த்தை தான் தடியோடு வந்த தாவீதை கல்லால அடிக்க வச்சது. தாவீது இந்த கோலியாத்த ரொம்ப டீசெண்டா சிங்கத்தோடையும் கரடியோடையும் கம்பேர் பண்றான். ஆனா கோலியாத்தே ஒத்துக்கிறான் தான் ஒரு நாயின்னு. அவனே தன்னை நாயின்னு ஒத்துக்கிறான். இந்த நாயை அடிக்க எதுக்கு தடி, கல்லே போதுமானதுன்னு தாவீது முடிவு பண்றான். அப்படியும் கோலியாத் சும்மா இல்ல. பின்னும் பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்னு சொல்றான். கோலியாத் இந்த ரெண்டு வசனத்தையும் கொண்டுதான் தாவீது திட்டுறான். அதுக்கு தாவீது கொடுக்கிற பதில் தான், கர்த்தரை ஏன் இவன் மேய்ப்பன்னு சொல்றான், அப்படி அவர் அவனுக்கு மேய்ப்பனா என்ன பண்ணார்னு தாவீதுக்கு மட்டுமல்ல, நமக்கும் சேர்த்து மெய் சிலிர்க்க வைக்கும் கர்த்தரை பற்றிய அனுபவம். அதுக்கு தாவீது சொல்றான், நீ நினைக்கிற மாதிரி என்கிட்ட பட்டயமோ ஈட்டியோ கேடகமோ இல்ல, தடியை வச்சுதான் உன்னை தாக்க போறதா நினைக்கிற. இதுல எதையும் வச்சு உன்னை கொல்ல போறதில்ல. அதை விட மிகப்பெரிய உன் கண்ணுக்கே தெரியாத உன் வாயினால் சொன்னியே அந்த ஆயுதத்தை வச்சுதான் நான் உன்னை கொல்ல போறேன். அது என்ன தெரியுமா? அது உன் வாயினால் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமம். கோலியாத்தோட டார்கெட்டே இந்த தாவீது தான். அவன் சொல்றான், நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்னு. ஆனா தாவீதோட டார்கெட் கோலியாத் மட்டும் இல்ல, அவனுக்கு பின்னால நாற்பது நாளா இஸ்ரவேலரை நிச்சயமா தன் கையால கொல்ல காத்திருக்கும் முழு பெலிஸ்திய படையும், இந்த போரில் பயந்து கொண்டிருக்கும் இஸ்ரவேல் யூதாவின் தோல்வியை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மற்ற நாட்டு ஜனங்களும் தான். தாவீது தன்னோட முழு பிளானையும் சாக போற கோலியாத்துக்கிட்ட சொல்லி அவனுக்கு தெரியப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் செய்யறான். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தீருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள்னு சொல்றான். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இப்படி சொல்லிட்டு ஆத்துல இருந்து எடுத்துட்டு வந்த அஞ்சு கூழாங்கல்ல ஒரு கல்ல கவன்ல வச்சு வேகமா ஓடி வந்து கோலியாத்தோட நெற்றியில பதியும்படி அடிக்கிறான். கோலியாத் முகம் குப்புற கீழே விழுறான். இப்ப தாவீது கீழே விழுந்த கோலியாத்து மேல ஏறி நின்னு தாவீது தான் சொன்னபடியே செய்யறான். அவன் பட்டயத்தை எடுத்து அவனோட தலைய வெட்டுறான். இத பார்த்த பெலிஸ்தியர்கள் எல்லாம் உயிரை காப்பாத்திக்க ஓடி போறாங்க. தாவீதை பொறுத்தவரை கர்த்தர் இவனுக்கு மேய்ப்பர் அப்படின்னா தாவீது நிச்சயமா ஒரு ஆடாதானே இருக்கணும். ஒரு மேய்ப்பன் ஆடுகளை மேய்ப்பது மட்டுமல்ல, துஷ்ட மிருகங்களின் வாயிலிருந்தும் நம்மை மீட்பார். தாவீதுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். மேய்ப்பனாகிய கர்த்தரை நம்பினா ஆடுகளை அவர் எந்த சூழ்நிலையிலும் தன் உயிரை கொடுத்தாவது காப்பாரே தவிர கைவிட மாட்டார்னு. தாவீது ஆத்துல இருந்து அஞ்சு கூழாங்கல்ல சூஸ் பண்ணி எடுத்துட்டு வரான். ஆனா ஒன்னுலயே கோலியாத் விழுந்துடுறான். அது எப்படின்னா அதுக்கு பதில் இந்த வசனம்தான். பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். தாவீத கோலியாத் அசட்டை பண்ணி திட்டியிருந்தா பரவாயில்ல, ஆனா தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபிக்கிறான்.
இந்த வார்த்தை தான் அஞ்சு கல்லால அடிக்க வேண்டியவனை ஒரே கல்லால வீழ்த்த காரணம். தாவீது கோலியாத்தினுடைய பட்டயம், ஈட்டி, கேடகத்தை இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்துக்கு ஒப்பிடுறான். இஸ்ரவேலின் தேவனுக்கு ஒரு நாமம் இருக்கு. அதுதான் ஒன்று பேதுரு ரெண்டு நாலில் சொல்லப்பட்ட மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல், அதுதான் இயேசு கிறிஸ்து. இவரைத்தான் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ரெண்டுல வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. கோலியாத் ராட்சச பெலிஸ்தியன் வீரன் மட்டுமல்ல, அவனுடைய பேரின் அர்த்தம் அழிப்பவன். அதாவது ஆவிக்குரிய அர்த்தத்துல பார்த்தோம்னா அழிக்கும் ஆவி உடையவன், அழிக்கிறவன். சரி, இவன் யாரை அழிக்க போறான் அப்படின்னு பார்த்தா அவன் கர்த்தருடைய பிள்ளைகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய டெஸ்ட்ராயர் ஸ்பிரிட். இப்படிப்பட்ட டெஸ்ட்ராயர் ஸ்பிரிட்டுக்கு எதிராக கர்த்தருடைய பிள்ளைகள் உபயோகிக்க வேண்டியது கர்த்தருடைய நாமத்தை தான். இந்த விஷயத்த கர்த்தருடைய பிள்ளைகள் நிச்சயமா கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கோலியாத்த போல அழிக்கும் ஸ்பிரிட் நம்ம தாக்க வரும்போது அது செய்யற ஒரு முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அது நம்முடைய பலவீனங்களை தான் குறி வச்சு தாக்கும். அதுவும் சும்மா இல்ல, கர்த்தருடைய பிள்ளைன்னு அடையாளப்படுத்தி நம்முடைய பலவீனங்களை குத்தி குத்தி காட்டும். அது நமக்குள்ள ஒரு பயத்தை உண்டு பண்ணி நம்மளை அடுத்த காரியம் செய்யவே விடாம முடக்கிவிடும். இந்த மாதிரி சமயங்கள்ல நாம என்ன செய்யணும்னா, பிசாசு நம்மளை கர்த்தருடைய பிள்ளைகள் என்ற நாமத்துல பயன்படுத்தும் போது நாமளும் அதே கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தி உங்களுக்குள்ள இருக்கிற குற்ற உணர்வை வெளிப்படுத்தி இயேசுவின் நாமத்தினால உங்களை விட்டு அகலும்படி ஜெபிக்கணும். இதுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில விடுவிச்ச தருணங்களை நினைச்சு அந்த விசுவாசத்தோட தைரியமா உங்களுக்கு எதிரா உங்களை நிர்மூலமாக்கக்கூடிய இந்த கோலியாத்தை எதிர்கொள்ளணும். கர்த்தர் நிச்சயமா ஜெயம் தருவார். இப்படி நடக்கும்போது இதை பார்க்கிற மத்தவங்களுக்கும் கர்த்தர் மேல விசுவாசம் வரும். இஸ்ரவேல்லையே கோலியாத்துக்கு சமமா போரிடக்கூடியவன் சவுல் மட்டும்தான். ஆனா சவுலால கோலியாத்து கிட்ட கூட நெருங்க முடியல. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவனுக்கு விசுவாசமும் இல்ல, கர்த்தரும் அவனோட இல்ல. இப்படிப்பட்ட கோலியாத்தை மேற்கொள்ள ஒண்ணுமே உலக பிரகாரமா தேவையில்லை. எதை வச்சும் அவனை மேற்கொள்ளவே முடியாது, ஒன்றே ஒன்றை தவிர. அதுதான் கர்த்தர் என் மேய்ப்பராய் என்னோடு கூட இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற விசுவாசத்தை தவிர. இயேசுவின் நாமத்தின் மேல் உள்ள விசுவாசம்தான் எத்தனை கோலியாத் வந்தாலும் அவனை மேற்கொள்ள வைக்கும் மிகப்பெரிய ஆயுதம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாவோம். நம் குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.